என் நண்பன் ஒருத்தன் உண்டு, கடுமையாக படிப்பான்.
ஆஹா.
படிக்கிறத அவனை அடிச்சுக்கவே முடியாது.
ஆ.
ஆமாம், அவன் என்ன பண்ணுவான்னா, அவன் வந்து எங்கள் சமூக அறிவியல் டீச்சர் என்ன சொல்லுவாங்கன்னா, வந்து உங்களுக்கு படிக்காட்டி கூட பரவாயில்ல, எதையாவது எழுதிருங்க. எப்படி எதையாவது எழுதிருங்க, எழுதுனதுக்காவது மார்க் போடலாம்.
எழுதி இந்த கொஸ்டின் பேப்பரை எழுதி வச்சிருவான்
கொஸ்டின் பேப்பரையே தலைகீழையாவது எழுதி வச்சிரு, ஒரு பக்கத்தை நிரப்பிரு, எப்படியாவது எழுது.
ஆ.
அப்படின்னா நீங்கள் யோசிக்கிறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஆஹா.
ஏதாவது எழுதைக்காவது யோசிப்பான் இல்லையா அப்படின்னு யோசிச்சிருப்பான்.
ஆமாம் ஆமாம்.
அந்த இவன் என் பையன் நண்பன் ஒருத்தன் சசிகுமார்னு ஒருத்தன் உண்டு. இந்த சசிகுமார்ல பழைய சசிகுமார் ஒருத்தன் உண்டு. அவன் உடனே எழுதியாச்சு, பேப்பர் வந்தாச்சு. பேப்பர் வந்த உடனே இவன் பேப்பர் மட்டும் வரல.
ம்.
உடனே இவன் டீச்சர் என் பேப்பர் அப்படின்னு இருக்கான். இங்கே வாழ நீ இங்கே வா, உன்ட்டு என்ன கேட்டிருந்து ஜான்சி ராணியை பற்றி குறிப்பறகுன்னு எழுதி என்ன எப்படி வச்சிருக்க நீ? ஜான்சியும் ராணியும் பக்கத்து வீட்டுக்காரன், ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டுக்காரி, ரெண்டு பேரும் ஒன்றா தண்ணி எடுக்க போவாங்க.
ஓ, அவங்க ரெண்டு பேரும் எழுதிட்டாங்க.
அவன் வீட்டு பக்கத்தில் ஒரு யாரோ இருந்திருப்பாங்க போல இருக்கு.
எந்த தண்ணி அடிக்குது?
தண்ணி எடுக்க குடத்துல தண்ணி எடுப்பாங்கல்ல அந்த காலத்தில் வந்து உங்கள் தெரு பைப்பில் வந்து எங்கள் ஊரில் கிழக்கு உள்ள வருஷம் மேற்குள்ள வருஷம் அப்படின்லாம் உண்டு.
குடத்துல தண்ணி. ஓ, அதில்.
அப்போ வந்து போய் தண்ணி எடுக்கணும்.
ஆஹா.
அப்படி அந்த முனிசிபாலிட்டி தண்ணி தானே, இப்போ தான் போகிற அந்த வசதி என்ன.
முனிசிபாலிட்டி பைப்பு.
நல்ல வேளை நான் வந்து ஜான்சி ராணியோடு விட்டேன், காந்தி ஜெயந்தி எழுதி என்னெல்லாம் எழுதி வச்சு தொலைச்சிருப்பியா அப்படின்னு இருக்கு. இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் நம்ம அந்த நேரங்களில் காலகட்டத்தில் உண்டு.
பார்க்கலாம் பார்க்கலாம்.